இந்த உலகத்துல நாங்க அழிஞ்சாலும் எங்களுக்கு இறப்பே கிடையாது அப்படின்னு சாமிகளே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவர் வந்து சித்த மரபு வழி வந்த மிகப்பெரிய சித்தர். வினை தீர்ப்பதில் வல்லவர். சரீரத்துல வந்து சனீஸ்வரன் இறை அம்சம் கொண்டவர். மறுபிறப்புனே சொல்லப்படுது. இமயமலையில தான் உடலை கடத்தி பதினேழு சரீரங்கள்ல கூடு விட்டு கூடு பாஞ்சி வந்த சித்த புருஷர் தான் நம்ம கணக்கன்பட்டி சுவாமி அவர்கள். தீர்க்கப்படாத பல நோய்களை தீர்க்கக்கூடிய மருத்துவ சித்தராகவே இவர் இருந்திருக்காருங்க. இவருடைய ஜீவ சமாதியில தரக்கூடிய விபூதி, சந்தனம் இது எல்லாமே பிணி தீர்க்கும் மருந்தாவே இருக்கு. சீரடி மாதிரியே பல லட்சக்கணக்கான மக்கள் வந்து இங்க தேடி வராங்கங்க. தென்னகத்தோடைய சீரடின்னே நம்ம கணக்கன்பட்டியை சொல்லலாம். மக்கள் வந்து எவ்வளோ நம்பிக்கை வச்சு வணங்குறாங்களோ அவங்களோட நம்பிக்கை கண்டிப்பா வீணாகாதுங்க. கலியுகத்துல வாழ்ந்த நம்மளுடைய சாமிகள் வந்து மக்களுடைய பிணிகளை வந்து நீக்கியிருக்காங்க. ஆனா அவர் ஜீவ சமாதி அடைஞ்ச பிறகு அவருடைய அருள் வந்து பல மடங்கு பெருகிருக்குங்க. இதனால அவருடைய மண்ணுல காலடி எடுத்து வச்சாலே அவங்களுடைய பிணிகள்லாம் தீரும்னு சொல்லப்படுது. சர்க்குருவுக்கு நிகர் சர்க்குரு மட்டுங்க. பல யோகிகள், மகான்கள், குருக்கள், தவசீலர்கள்னு பலர் இருந்தாலுமே அவங்க யார் கூடயுமே இவரை ஒப்பிட முடியாதுங்க. ஏன்னா இவர் சித்தத்தை உணர்ந்து சிவனாகவே வாழ்ந்தவர்.